குழந்தைகளுக்கு செருப்பு எடுக்க வந்தால் இப்படி ஒரு சைஸில் ஒரு செருப்புங்க. பாருங்கள் எவ்வளோ சிறுசாக இருக்குங்க. பிறந்த குழந்தைகளுக்கு செப்பல் சைஸுகளை பார்த்தா சிரிப்பாக வருது. இருக்கு. எங்கடா அடுத்த இல்லை இங்கே இதை விட அடுத்த சைஸு பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு விரல் நீளத்துக்கு தான் இருக்குது. இது $30. இந்த நைக் ஷூ வந்து, நைக் செப்பல் வந்து $30. 2500 3000 ரூபா வருது இந்தியா கணக்குப்படி. அதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு. டோட்டலாகவே இவ்வளோ பெருசு இருக்குது. குழந்தைகளுக்கு செருப்பு ஷூதே காஸ்ட்லியாக இருக்கும் போல நம்மளோட. பாருங்க. இது எல்லாம் பார்க்க கேமராவில் பார்க்க பெருசாக இருக்குல்ல, கை வைக்கிற பாருங்க, கையில் எவ்வளோ சிறுசாக அடக்கமாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோது. நமக்கு செய்கிறது கூட காஸ்ட்லியாக இருக்குது, கம்மியாக இருக்குது. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்குது. ஆனால் இப்போ இது போடுற அளவுக்கு பிள்ளைங்க நடக்குமான்னு தெரியலையே.